mayiladuthurai அடுத்த குத்தாலத்தில் பார்வை இழப்பு தடுப்பு சங்கம் உதவியுடன் குத்தாலம் லயன்ஸ் சங்கம், சிட்டி யூனியன் வங்கி, குணதலப்பாடி ராதாகிருஷ்ணன் முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் அரையபுரம் தமிழரசன் நினைவாக பாண்டிச்சேரி அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச கண் பரிசோதனை முகாம் குத்தாலம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாமிற்கு குத்தாலம் லயன்ஸ் சங்க தலைவர் கவாஸ்கர் தலைமை வகித்தார். குத்தாலம் லயன்ஸ் சங்க செயலாளர் அருண்குமார் வரவேற்புரையாற்றினார். குத்தாலம் லயன்ஸ் சங்க மாவட்ட தலைவர்கள் சிக்கந்தர் ஹயாத்கான், சின்னதுரை, மண்டல தலைவர் சுந்தரபாண்டியன், வட்டார தலைவர் தண்டாயுதபாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர்களாக பேரூராட்சி மன்ற தலைவர் சங்கீதா மாரியப்பன், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் சம்சுதீன் ஆகியோர் கலந்து கொண்டு இலவச கண் சிகிச்சை முகாமினை துவக்கி வைத்தனர். முகாமில் கண் பரிசோதனை, இரத்த அழுத்தம், கண்புரை ஆகியவை பரிசோதிக்கப்பட்டது. கண் கண்ணாடிகள் இலவசமாக வழங்கப்பட்டது. கண் அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்படும் பயனாளிகளை இலவசமாக தனி பேருந்து மூலம் பாண்டிச்சேரி அழைத்து செல்லப்பட்டு அறுவை சிகிச்சை செய்யப்படவுள்ளது. இந்த இலவச கண் சிகிச்சை முகாமில் ஐநூறுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்வத்துடன் வந்து மருத்துவரிடம் ஆலோசனை பெற்று சென்றனர்.